சாய்பாபா டெம்பிள் என்ற இடத்தில் இருக்கின்ற இந்த அமைப்பின் தலைவர் முதல்வர் ஐயா அவர்களும் அவர்களுடைய குடும்பமும் அவர்களிடம் பணிபுரியும் பணியாளர்களும் அவர்களுடைய குடும்பங்களும் எல்லோரும் இணைந்து நமது நிறுவனத்திற்கு செய்த உதவிக்கு நன்றி நன்றி. அவர்கள் எல்லோரும் செய்யும் தொழில் மற்றும் அவர்களுடைய குடும்பம் எல்லாம் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்க குழந்தைகளாகிய நாங்கள் உம்மை அன்போடு வேண்டுகிறோம். குழந்தைகள் கேட்கும் எல்லா வரங்களையும் கொடுத்து கொண்டிருக்கோம். அன்பு தெய்வமே, உமக்கு நன்றி. சாப்பாடு ஜெபம் சொல்லு.
எல்லா வல்ல இறைவனே, எங்களை காக்கும் தகப்பனே, நாங்க உணவு உணருக்கு அருக்குதவி செய்வோம். எங்களுக்காக நன்றி. எங்க இனம் வளருவோம்.
எங்க
அதற்கு பொருளுதவி தாராளமாக கிடைக்கவும் உம்மை வேண்டுகிறோம். நன்றி தேவா. ஆமென்.
கவனி, சாப்பிட்டுட்டு சீக்கிரம் வந்தீங்கன்னா தான் அங்க நம்மளுக்கு பொருள் எல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க. அங்க சுத்தி நின்று இவங்க ஸ்டாஃப்லாம் வந்துருவாங்க. அவங்களும் நின்று ஒரு போட்டோ எடுக்கணும், புரியுதுல்ல?
தம்பி, உன் பேர் என்னப்பா?
சிவா, ஏழாம் வகுப்பு.
என்ன படிக்கிற? ஏழாம் வகுப்பு படிக்கிறியா? என்ன ஸ்கூல் பேர் என்ன?
ம் சி தாதனூர்.
தாரனூரா? ஸ்கூல் பேரே தாரனூரா?
ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி சி தாதனூர்.
ஓகே ஓகே, சரி. இப்போ உனக்கு ஒரு சாங் ஒன்று டான்ஸ் ஆடுற, என்ன பாட்டு போடலாம்?
நாட்டுக்கூத்து போடுங்க. நாட்டு போடலாமா?
நாட்டுக்குத்தா? சரி, போடலாமா? முன்னாடி வாங்க.
யா நான் உன் பேர் சொல்லுப்பா.
கல்லை கொண்டா
சவுந்தர்.
எத்தனாவது படிக்கிற?
சவுந்தர்.
போர்த்து.
ஓ, ஃபோர்த்து படிக்கிறியா?
ஆ, ஊராட்சி ஒன்றிய நடுநிலை பள்ளி, சி தாதனூர்.
என்ன ஸ்கூல்? என்ன? நடுநிலை பள்ளியா? சரி, உனக்கு பிடிச்ச சப்ஜெக்ட் என்ன?
இரு இரு, என்னது இருக்கு இருக்கு.
உனக்கு பிடிச்ச சப்ஜெக்ட் என்ன? என்ன பாடம் பிடிக்கும் உனக்கு? என்ன பாடம் படிக்கிறது பிடிக்கும்?
உங்களுக்கு மேத்ஸ் பிடிக்குமா?
மேக்ஸா, அறிவியலா, சமூக அறிவியலா, தமிழா?
இருளா சபரி.
தமிழ்.
தமிழ் தான் ரொம்ப பிடிக்குமா?
ம்,
சரி, இப்போ உனக்கு என்ன சாங் போடலாம்?
குச்சி மிட்டாயா போடுங்க.
குச்சி மிட்டாய் குருவி ரொட்டினா?
குச்சி மிட்டாய் குருவி.
இப்படி ஒரு சாங் இருக்கா?
ஆ இருக்குங்க சார்.
சுனு.
விஷ்ணுவா? என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க?
விஷ்ணுவா பேரு?
நாலாவது.
நாலாவதா? ஸ்கூல் நேம் என்ன?
ஊராட்சி
இருங்கப்பா, அவரே சொல்லுவாரு. தெரியாதா? சரி, யோசிச்சு சொல்லட்டும்.
ஊராட்சி வண்டி. ஊராட்சி ஊராட்சி வண்டி தொடக்கப்பள்ளி.
என்ன பாட்டு பாட போறீங்க?
தி இந்த தளபதி.
பாருங்க.
தி இந்த தளபதி பேர கேட்ட விசிலடி. தி இந்த தளபதி உங்க ஜோடி. தி இந்த தளபதி பேர கேட்ட விசிலடி. தி இந்த தளபதி ஜோடி.
என்ன படிக்கிறீங்க இப்போ?
சரி, எல்லாரும் மூணாவதுல இருந்து ஏழாவது வரைக்கும் படிக்கிறீங்களா? எட்டாவது வரைக்கும் படிக்கிறீங்களா? சரி.
இருங்க இருங்க, அமைதியா இருங்க. அப்பதான் இவங்க என்ன பேசுறாங்கன்னு கேட்கும். சரிங்களா? தேர்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து எயித் வரைக்கும் போய் இங்க இருக்கீங்களா, படிக்கிறீங்களா?
ம் சரி, வாங்கி தரேன்.
சரி, ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து எயித் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் இங்க இருக்கீங்களா? சரி சொல்லுங்க.
சரி, எல்லாரும் படிச்சு முடிச்சுட்டு என்ன பண்ணலான்னு இருக்கீங்க? டாக்டர். ஸோ அதுக்கு என்ன பண்ணணும்? நல்லா படிக்கணும், கரெக்டா? நல்லா படிச்சு மெரிட்ல வரணும். ஸோ அப்பதான் அண்ணாங்க மாதிரி அக்காங்க மாதிரி எல்லாம் நீங்க வந்து பெரிய பெரிய வேலைக்கு போக முடியும். புரியுதா? ஆ,
இங்க நிறைய டான்சர்ஸ் இருக்கீங்க, பாடகர் இருக்கிறீங்க, சிங் பண்றவங்களா இருக்கீங்க. உங்களோட திறமைகளை நல்லா வெளிப்படுத்தணும், சரியா? சும்மா வந்து விளையாண்டுட்டே கூட நல்லா படிங்க, நிறைய விஷயம் கற்றுக்கோங்க, எல்லாத்துலேயும் கலந்துக்கோங்க. உங்களுக்கு என்ன வேணுங்கிறது கேட்டாலும் வாங்கிட்டு வந்து தருவோம், சரிங்களா? ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செயல்படுத்தணும். சும்மா விளையாட்டாவே இருக்கக்கூடாது. நல்லா படிக்கணும், நல்லா உங்களோட உங்களோட ஆக்டிவிட்டிஸ்லாம் வளர்த்துக்கணும், சரியா? ஏன்னா எல்லாம் டாக்டரு ஒருத்தங்க, என்னது நீங்கள் ஆர்மியா, ஆர்மி போலீஸாக இருக்கீங்க, கலெக்டர்லாம் இருக்கிறீங்க.
ஆர்மி.
கலெக்டர், குட்டி கலெக்டரா நீங்கள்? அப்போ கலெக்டருக்கு நல்லா படிக்கணும்.
சரி, ஓகே. புக்கெல்லாம் படிப்பீங்களா? புக்கெல்லாம் வாங்கி கொடுத்தா என்ன புக்கு வேணும்? கதை புக்கா இல்லை கதை புக்கு வாங்கி தரட்டுங்களா? ம் டிராயிங் புக்கா? சரி, அடுத்த டைம் வரும்போது என்னப்பா? டிடெக்டிவ் புக்கா? சரி
வாவ்,
சரி, அடுத்த டைம் வரும்போது உங்களுக்கு கதை புக்கு, பாட்டு புக்கு, டிராயிங் புக்கு எல்லாம் வாங்கிட்டு வரோம்.
Out to the dragon, go to the train. அது பார்ட் த்ரீ புக் வேணும்.
ஓ, அதுக்கு ஒரு புக் இருக்கா? அந்த புக்கெல்லாம் படிச்சிருக்கீங்களா? ஆ, ஏ
நல்லா படிக்கணும் எல்லாரும், சரியா? ஆ
ஓகே, இப்போ டியூஷன் கட்டடிக்க முடியாது, டியூஷன் கண்டிப்பாக போய் தான் ஆகணுமா?
உனக்கு வேணுமா? வாங்கி தரேன்.
ஆ
டெஸ்ட்டு சொல்லியிருக்காங்களாம். அதனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்களா? டான்ஸ் ஆடுவீங்களா?
சரி, எல்லாரும் டியூஷன் போய் படிங்க. அடுத்த வாரம் நாங்கள் வந்து பார்க்குறோம். ம், சரியா? சரி, ஓகே. சரிம்மா, நீங்கள் போய் சாப்பிடுங்க. இங்கே சாப்பிடுங்க, எதுவும் பரவாயில்ல.
சரிங்க சார்.